2023 டைரக்டர்களுக்கான கேப் அவார்ட்ஸ் வழங்கும் விழா பிரசாத் லேப்ல சாலிகிராமத்துல நடந்திருக்கு. இதுல இயக்குனர்களான Mister Vetrimaaran, Mister Karthik Subbaraj, Mister Lokesh Kanagaraj, Mister Mari Selvaraj மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க. இதனுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இது வந்து திரைப்படம் வந்து நம்ம எல்லாரும் ரத்தத்துலேயும் ஊறினது. ஏன்னா நம்ம மூளையில் 70% வந்து காட்சி தான் கவனிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. எதிர்காலத்தையும் அதுதான் உருவாக்க போகுது. ஒரு காலத்தில் சொல்லிட்டு இருந்தோம் pen is mightier than sword அப்படின்ட்டு. இப்போது camera is mightier than pen. ஏன்னா காட்சி ஊடகம் மூலம் தான் நம்ம மக்கள்கிட்ட கருத்தை சொல்ல போகிறோம். அதனால் அந்த கலைஞர்கள் அனைவரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
First of all, thank you so much CAIB Awards இந்த கௌரவத்தை தந்ததுக்கு. ஏன்னா தலைக்கூத்தல் படம், மஸ்கிட்டோ ஃபிலாசபி, லென்ஸ் அதெல்லாம் திருப்பியும் எல்லாரையும் ஞாபகப்படுத்துறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நான் நினைக்கிறேன். அண்ட் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க இந்த ஒரு award, and I wish this award grows even more and in future இது ஒரு பெரிய ஒரு அவார்டாக ரெக்கக்னைஸ் பண்ணக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஃபங்க்ஷனாக இது மாறணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். Thank you so much. நன்றி, வணக்கம்.